நபி வாழும் மா மதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் காண்பேனா? நபி வாழும் மா மதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் காண்பேனா? நபி உம்மை காணத்தான் என் ஜீவன் வாழுது, விடுகின்ற மூச்செல்லாம் உன் வதனம் தேடுது. விடுகின்ற மூச்செல்லாம் உன் வதனம் தேடுது. நபி உம்மை காணாமல் வாழ்வும் அது வலிக்கின்றதே. நபி உம்மை காணாமல் வாழ்வும் அது வலிக்கின்றதே. விடுகின்ற மூச்செல்லாம் கசப்பாக தெரிகிறதே, கசப்பாக தெரிகிறதே. நபி வாழும் மா மதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் காண்பேனா? என் விழிகளை மூடிக்கொண்டு உம்முகத்தை தேடினேன். என் விழிகளை மூடிக்கொண்டு உம்முகத்தை தேடினேன். கண் திறந்து பார்க்கின்றேன், கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன். கண் திறந்து பார்க்கின்றேன், கண்ணீர் சுரக்க நிற்கின்றேன். கண்ணீரும் ஓடியதே காரும் நபி முகம் காண. கண்ணீரும் ஓடியதே காரும் நபி முகம் காண. ஓடிய நீர் வாடியதே, காணவில்லை உம்முகமே, காணவில்லை உம்முகமே. யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், நபி வாழும் மா மதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் காண்பேனா? கண்ணால் நான் காண்பேனா? நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கலைந்திடுமா? நான் கண்ட கனவெல்லாம் காற்றோடு கலைந்திடுமா? நபி உம்மை காணும் ஏக்கம் தீராமல் போய்விடுமா? தீராமல் போய்விடுமா? நான் செய்யும் பாவங்கள் திரையாய் வந்து நின்றிடுமா? நான் செய்யும் பாவங்கள் திரையாய் வந்து நின்றிடுமோ? நபி உந்தன் காதலினால் அந்த திரை கிழிந்து வழிவிடுமா? அந்த திரை கிழிந்து வழிவிடுமா? மரக்கட்டை ஏங்கியது, மரக்கட்டை ஏங்கியது, அதன் ஏக்கங்களை தீர்த்தீரே. நான் இங்கு கதறுகிறேன், என் கண் முன்னே வருவீரோ? என் கண் முன்னே வருவீரோ? இல்லை என்ற வார்த்தையிலே மொழியாய் என் தன் குருவே, பாவியந்தன் ஏக்கம் தீர திருக்காட்சி தருவீரோ? திருக்காட்சி தருவீரோ? நபி வாழும் மா மதினா நான் அங்கு வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் காண்பேனா? கண்ணால் நான் தழுவேனா? எங்கள் நபியே நபி, எங்கள் நபியே நபி, எங்கள் நபியே நபி, எங்கள் நபியே நபி, யா நபியே நபி, எங்கள் நபியே நபி, எங்கள் நபியே நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.